வணக்கம். PAN Kitchen இல் இன்றைக்கி nellikai urugai ஒரு வருஷம் வரைக்கும் கெடாமல் எப்படி வச்சுக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது கைப்படாமல் நம்ம எடுத்து செஞ்சு வைக்கும்போது ஒரு வருஷம் வரைக்கும் வீணாகவே போகாது. இந்த முறையில் செஞ்சோன்னா நமக்கு ரொம்ப சுவையாகவும் கிடைக்கும். நல்லா நெல்லிக்காயை எடுத்துன்னு வந்து தண்ணியில் போட்டு 2-3 தடவை நல்லா அலசிட்டு வடிகட்டணும். கிட்டத்தட்ட 1.25 கிலோ. காலை வேளையில் வீட்டுக்குள்ளேயே நல்லா வெயில் வருது. கொஞ்சம் காயட்டும் இது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. காய வச்சு தொடச்சி எடுத்தால் இந்த நெல்லிக்காய் இது எப்படியும் வந்து 1 கிலோவுக்கு மேலே இருக்குது. இப்போ வந்து நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இது பச்சை நெல்லிக்காய் தான், வேக வச்சது அந்த மாதிரி கிடையாது. இது ரொம்ப பெரிய பீஸாக இருக்கா, அது சரியாக வராதுங்கிறதுக்காக இந்த சைஸுக்கு நான் கட் பண்ணி எடுத்துட்டுருக்கேன். அதுக்காக தான் காமிக்கிறேன். இன்னும் முடியல, இது இன்னும் கட் பண்ணி எடுக்கணும். நான் எப்படி கட் பண்ணியிருக்கேன், எப்படி சின்ன பீஸாக போட்டிருக்கேன் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக எடுத்திருக்கேன். இன்னும் கொஞ்சம் எடுத்துப்போம். ரொம்ப ஈஸியானது, ஒரு வருஷம் வரைக்கும் கெடாது. அப்படியே நம்ம வச்சுக்கலாம், சூப்பராக வச்சுக்கலாம். கடுகு நெல்லிக்காய் ஊறுகாய்க்கு அது வந்து கொஞ்சமாக இருக்கா, மிக்சியில் பொடி ஆகாது, அதனால் அம்மியில் பொடிக்கிறேன். லைட்டாக வறுத்துக்கணும் கடுகை, அப்போ தான் வந்து பொடியாகும். இல்லாட்டி இதுவே பாருங்க பொடியாகும். பொடியும் வெந்தய பொடியும் ஏற்கனவே இருக்குது என்கிட்ட. ஸோ கடுகு பொடி மட்டும் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா பொடிச்சிக்கலாம். இத்தினூண்டு வந்து என்னோடய மிக்சியில் வந்து அரைக்கிறது கஷ்டம், பொடியாக ஆகாது. அதுக்காக nellikai urugai போட போகிறோம். இந்த மாதிரி இருந்த நெல்லிக்காயை உதுத்து வச்சுருக்கேன். பச்சை தான் இது, வேகம்லாம் வைக்கலை. இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னாக்கா நல்லா 1 இயர் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம வந்து முதல்ல என்ன போடலாம் அப்படின்னாக்கா மஞ்சள் பொடி போட்டுப்போம். நல்ல மஞ்சள் பொடி. அடுத்தது சால்ட்டு. இது வந்து கல் உப்பு வந்து மிக்சியில் பொடிச்சு வச்சுருக்கேன். தேவையான உப்பு நான் வந்து அளவெல்லாம் எதுவுமே இல்லை, ஒரு 2 டீஸ்பூன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் வந்து மிளகா பொடி. இது வந்து நான் வீட்டிலையே அரைச்ச பொடி, கடையிலலாம் நான் எதுவுமே வாங்கலை. கம்மியாக போட்டால் போதும், இது ரொம்ப காரமாக இருக்கும். அடுத்தது கடுகு பொடி. கடுகு, மிளகா, பெருங்காயப்பொடி, வெந்தயப்பொடி, இதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. அடுத்தது வெந்தயப்பொடி, நல்ல ஒரு டீஸ்பூன் டு 1.5 டீஸ்பூன். இப்போ என்ன பாக்கி இன்னும் போடலை, பெருங்காயப்பொடி விழவே மாட்டேங்குது. இப்போது எல்லாத்தையும் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றணும். எப்போ ஊறும் அப்படின்னாக்கா 5-10 நாள் ஆகும். இப்போ மாவடெல்லாம் போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இது. இதை அப்படியே வந்து நான் அகலமான பாத்திரங்கிறதுக்காக இதில் போடுறேன். பீங்கான் பாத்திரத்துலேயோ அப்படி இல்லைன்னா கண்ணாடி பாத்திரம், ரெண்டுத்தில் தான் எடுத்து வைக்கணும். அப்போ தான் வந்து உப்பு வந்து கரெக்டாக இதுவாக இருக்கும். போட்டதுக்கப்புறம் இதை வந்து ஒரு 5 நாளைக்கு வந்து வெயிலில் வச்சு வச்சு எடுக்கணும். திறக்கக்கூடாது, மூடிட்டு வேடு கட்டிட்டு வெயிலில் எடுத்து எடுத்து வச்சுட்டு கிளறி கிளறி விடணும். அவ்வளோதான். இது நல்லா ஊறிண்டு இது உடனே சாப்பிட முடியாது. அவ்வளோதான். இதை அப்படியே எடுத்து பாட்டிலில் எடுத்து வச்சுக்கணும். nellikai urugai கொஞ்சம் நேரம் கழித்து இதில் நல்லெண்ணெய் ஊற்றுவேன். இதெல்லாம் கொஞ்சம் பிடிக்கட்டும். இந்த உப்பு வந்து கொஞ்சம் நேரம் இதில் ஆகும் பொழுது கொஞ்சம் தண்ணி அதுலேருந்து ஊற்றிட்டு எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகும். கொஞ்சம் நேரம் கழித்து எண்ணெய் ஊற்றுவோம் நம்ம.
இது வந்து நெல்லிமுள்ளி. நெல்லிமுள்ளினாக்கா காஞ்ச நெல்லிக்காய்க்காக நான் வச்சுருக்கேன். இது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும்னாக்கா, சீயக்காய் தலைக்கு போட்டு அரைக்கிறதா இருந்தால் அதுக்கு அரைக்கலாம், திரிபலாக்கு அதுக்கு யூஸ் ஆகும். அப்புறம் வந்து துவாதசி அன்றைக்கி நெல்லிக்காய் பச்சடி எல்லாம் வந்து பண்ணுவோம். அதுக்கு வந்து இந்த நெல்லிமுள்ளி வருஷம் பூரா இது சீசன் கிடையாது இல்லையா, அதனால இதை இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டோம், வெயிலில் காய வச்சு வச்சுட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு நல்லா காஞ்சதுக்கப்புறமா எடுத்து வச்சுட்டோம்னாக்கா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நான் நேற்றுக்கே கட் பண்ணி போட்டுட்டேன். ஒரு நாள் நல்ல வெயிலில் காஞ்சிருச்சு. இதையும் நல்ல ஒரு 5-6 நாள் காயணும். இது நல்லா அப்படி போட்டோன்னா கலகலன்னு சவுண்ட் வரணும், அந்த அளவுக்கு காயணும். அது காஞ்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். இது நல்லா அப்படியே கொஞ்சம் கசிஞ்சு வந்திருக்கு உப்பெல்லாம். இப்போ வந்து நான் வந்து நல்லெண்ணெய் சேர்க்குறேன். பச்சை நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேன். கிட்டத்தட்ட மாவடு எப்படி போடுவோமோ அந்த மாதிரி தான். நல்லா ஒரு 100 எண்ணெய் போதும். இது நல்லா அப்படியே ஒரு கலந்துட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அப்படியே மணக்கிறது. இதை நல்லா எடுத்து ஒரு பாட்டில்லையோ அப்படி இல்லைன்னா பீங்கான் பாத்திரத்துலையோ எடுத்து வச்சுடணும். இது ஏன் கலர் வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படின்னாக்கா, நான் வீட்டில் அரைச்ச பொடி காஷ்மீரி சில்லி பவுடர் நான் சேர்க்கலை, காரமான பொடி சேர்த்துருக்கேன். நானே தயார் பண்ணின பொடி மிக்சியில் அரைச்சி அந்த பொடிங்கிறதுனால கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி டேஸ்ட்லலாம் வந்து நோ காம்ப்ரமைஸு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிலோ. ஏன்னா நான் 1/4 கிலோ வந்து நெல்லிமுள்ளி பண்ணுறதுக்கு எடுத்துட்டுருக்கேன். அப்புறம் ஒரு 10 நெல்லிக்காய் வந்து ரெடிமேடாக போடுறதுக்காக. இது வந்து இப்போ சாப்பிட முடியாது, ஒரு 5 நாள் கழித்து பாதி ஊறி இருக்கும், அவ்வளோதான். ஏன்னா இது ஒரு வருஷத்துக்கு நான் போட்டிருக்கேன், இது போதும். ரொம்ப வந்து எல்லா ஊறுகாயும் இருக்கிறதுனால nellikai urugai இது போதும். ஒரு வருஷத்துக்கு வரும் எனக்கு. இந்த 3/4 கிலோவே நல்ல ஒரு வருஷத்துக்கு வரும். இப்போ சீசன் முடிய போகிற டைம் இது. மாங்காய் மாவடு வர ஆரம்பிச்சிடுத்து. இது கடைசி நெல்லிக்காய், சரி போட்டுடலாமே அப்படின்னு போட்டுட்டேன் நான். அவ்வளோதான். இதை வந்து பாட்டிலில் எடுத்து வைக்க போகிறோம், அவ்வளோதான்.